உங்ககிட்ட பார்க்க வந்தேன். காதல் வந்து ஆசையில் ஓடி வந்தேன்.
என்ன? ஐயோ, ஏய்! ஐயோ! ஏ, பாவி.
காதல் வந்துடுச்சு, ஆசையில் ஓடி வந்தேன்.
போடா. ஏய், போடா. ஐயா, ஐ, போ. ஐயா, போடா.
கைக்கா போக ரயிலில் எல்லாமே மோந்தில் ஆடுது. ஆ ஆ
ஏய்.
கைக்கா போக ரயிலில் எல்லாமே மோந்தில் ஆடுது. ஐயா ஆ
ஐயா.
நாயகல்ல.
ஏய், ஏய், என்னடா அது கோலம்?
ஆ, எங்க அம்மா ஆயாகன்னு பார்த்து பார்த்து.
ஐ, சீ, போ அப்படி வேணா.
பவுடர் அம்மா போட்டாங்க.
நீ இவ்வளவு அழகா தெரியும், உன்னை பெத்தவ எப்படி இருப்பா பாரு.
போட்டுங்கிற பேம்பஸ் யாருப்பா போட்டுச்சா?
எங்க அம்மா
ஐயா, ஏய், போடா.
ஏய் மூடுடா அத்தை.
மூடுடா.
ஆயால.
ஆ? ஐயோ, யார் இத பைத்தியத்தை விட்டுதா?
எப்போ எப்பா நீ அழகிலே அந்த ரெண்டு கை விட்டா தான் ரொம்ப அழகா.
ஆ ஆ ஆ
எங்கடா என்ன கூப்பிடுற? ஐ, சீ, எங்க கூப்பிடுற என்ன?
ஆ ஆமா ஆய் மாதா, எனக்கு வந்து பிடிச்சிக்குதா?
ஐய், போடா, நான் வர மாட்டேன். உன்னை எனக்கு பிடிக்கலடா, உன்னை எனக்கு பிடிக்கலையே.
உனக்கு வந்து பிடிக்கல. அவ மூஞ்சி பாரா, நல்லா இருக்குது மூஞ்சா. நான் பையன் சூப்பராக இருக்குது.
தமிழ்நாட்டிலேயே அழகன் போட்டிக்கு ஆள் எடுக்கிறாங்க போறியாப்பா?
எனக்கு தான் பத்து பைசா கொடுப்பாங்க.
பத்து பிரைஸ்ல பழுகு பழுகுன்னு கொடுப்பாங்க போட்டுமா.
ஏய், பத்து பைசா.
ஏய் ஃபர்ஸ்ட்
ஆஹா, பத்து பைசா கொடுப்பாங்க. அவன் அவன் மூஞ்சி, அவன் பல்லு, அவன் பொட்டு, அவன் பவுடர், அவன் மீசையும், அவன் கண்ணாடி.
நான் ஏய் நாயகா இருந்தா எங்க அம்மா குச்சி வச்சு வந்தாங்க.
ஏய் சீ, போடா. ஆ
என்ன குச்சி வச்சு வந்தாங்க.
என்னதா
ஏய்
குளிச்சுட்டு வர சொன்னாங்களா?
நான் குளிக்கிறதுக்கா கத்துக்கு போனேன்.
ஆ, கிணத்துக்கு போய் குளிச்சே செல்லும்.
எங்க அம்மா தந்தாங்க.
ஆ,
அத பாவி, இந்த கை ஊத்த ஊத்த பைக்கு பாதியோ கத்து குளிக்காதே. எங்க இப்ப
இந்த உலகத்துல எப்படி படைக்க போறீங்க? இந்த கிணத்துல போய் குளிக்காத.
இந்த கை ஊத்த பைக்கு பாதியோ கத்து குளிக்காதே.
ஆ ஆ,
எங்க கத்து குளிக்காதே, மாத்துது குயி
கை ஊத்தல
ஏய் மோட்டர்ல குளி.
மூத்தத்தை குடியா?
மாத்துது மாத்துது
மோட்டர்ல குடின்னு சொன்னாங்களே.
மோட்டர் மோட்டர் விட்டு குடி.
மாத்துல குளினே.
ஆ, மோட்டர் பம்ப் ஓடும்.
நான் குது குது தெத்துல வந்தேனா தெத்துல தெத்துல பப்பு தெத்து
எந்த சென்ட் உள்ளடா? ஓ, சென்ட் உள்ள ஒண்ணு இது.
செத்து உள்ள ஒன்னியா
அங்க போனேன், ஒரே லோனு பல்ப் ஒன்று போட்டான்.
நான் தூக்கி போடுறா.
ஏமா அந்த தெருவுல பல்ப் ஒன்று போட்டானே இருத்தாக்குதே,
உன்னை யாருன்னா சேர்த்து உள்ள பல்பு போட போறாங்க.
எப்படா நீ வந்து குளிச்ச?
தெருவுல இருத்தாக்குது. நான் ஓடி போயா சாப்பாடு நான் ஓடி போயா சாப்பாடு நமக்குன்னேன்.
ஆ ஆ
எங்க அம்மா சொல்றாங்க, நீ எப்படி தான் பாய்க்கு போச்சு இல்லையாடா பாய் தவு பத்தாம் கூடாதான் பத்து பத்தாம் பத்து பத்து
ஆமாக்காதே
பத்து பத்து நைட்டா
பத்து பத்தும்
பச்சைப்பட்டினம் எடுத்துரும்.
ஆ பத்து அஞ்சு வந்திருந்தாங்க.
ஆ
நான் அமகதேன் மாத்து கொத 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 மாத்து வந்துட்டா தண்ணி வந்தேன்.
ஆ
நான் குச்சி தந்தேன்.
குளிச்சுட்டு வந்தியா?
எங்க அம்மா இந்த மயில கழட்டி மயில கழட்டி எனக்கு பூ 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 வச்சு பொத்து வச்சு வச்சாங்க.
உன்னை ஆ
செருப்பால் ஆரத்தி எடுத்திருப்பாங்களா?
நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், நான் ஊ கம்பெனி வேலைக்கு போக மாட்டேன்ட்டு.
ஏன்டா உன்னை பெத்தாங்களா இல்லை புடுங்கி விசிறி வச்சாங்களா?
நான்
ஆ அவன் அவன் பால எப்படி இருக்கிறான் பாரு நீ.
வராம உங்களுக்கு எங்க அம்மா தரல எனக்கு பல்லு தாயகா.
என்னது? ஐயோ போ அப்படி எங்கண்ணா
எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், நான் ஊ கம்பெனிக்கு போக மாட்டேன்.
ஊ கம்பெனிக்கா? ஷூ கம்பெனிக்கு போக மாட்டியா?
யாருன்னு கேளு, அங்க இருக்கிற பொண்ணுங்க லவ் பண்ணாங்க என்ன.
ஏண்டா
ஐயோ அடாப்பா,
நான் ஆகாக தான் எங்க அம்மா வேணான்ட்டாங்க. யாருன்னு கேளு, தூ கம்பெனி பொண்ணுங்கெல்லாம் தூக்கி போடுவாங்க.
ஏன்?
நாயகாக்கிறதே வேணாம்.
டேய் தயவு செஞ்சு என் பக்கத்துல மட்டும் வராதுடா.
நான் தூ கம்பெனி பொண்ணுங்கெல்லாம் நாயகாக்கிறது தூக்கி போடுவாங்க.
ஆ
நான் ஆகாக்கிறது நான்
தூக்கி போடுவாங்களா உன்னைய?
என்ன பால் குடிக்கிற கோயந்தை ஒன்று தூக்கி போடுவாங்க விளையாடுறதுக்கு. ஏச்சக்கால பையன்.
நானே
பேடுற நாய் கூட உன்னை பார்த்து ஏந்துக்காதுடா.
நான் ஏற்றுக்குவேன்.
போய்யா நான் தெருவுக்கு போனேன்னு வச்சுக்கோ.
யார் அவன்?
இதோ ஏம்மா ஏம்மா நான் தெருவுக்கு போனேன்னா எல்லா நாயும் என்னை பார்த்து ஓடி முடியாது.
அண்ணவா? ஆ ஏன்
நம்மளோட பெரிய மிருகம் வந்து நம்மளை கத்திட்டோம்.
பெரிய மிருகம் வருது.
உன்னோட பெ அவங்களோட அந்த நாயோட பெரிய மிருகம் வருதுன்னு சொல்லிட்டு.
என்னை பார்த்தா ஏந்து ஓட்டாதான்.
மூடு
சரி உள்ள போட்டுனுக்குற என்னது?
வேற
பாம்புத்து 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 எனக்கா மூணு வயசாகுது.
ஆ உள்ள என்னது போட்டுனுக்குற? உனக்கு தான் வயசாகுதே.
மூணு வயசு மஞ்சள் பையன் சேர்ந்தேன்.
வெக்கத்தை பாரு. ஏய் கையெடு வெக்கம். ஏய் சிரிக்காதடா, சிரிக்காதடா.
எங்க அம்மா நான் லாட்டியில் துத்தா போயிருந்தான்.
என்னது?
துத்தா நானும் அதனால காம்பத்து போட்டேன்.
யாரு? ஆ உச்சா போயிட்டேன்.
ஏண்டா நீ இப்ப வர போட எனக்கு வெக்கமாக்குதா?
வாக்குமாங்க. ஆ
என்ன எங்க வா, எங்க வா, எங்க வா?
ஆமா, கூத்து வச்ச ஊத்த போக்க தட்டுக்குவாங்க.
என்னது?
கூத்து வச்சா ஊத்தாத.
அண்ணே அண்ணே என்னன்னு என்ன சொல்றாங்க?
ஏமா, இந்த பூத்தாத்தா ஊது, பூத்தாத்தா ஊது,
எப்பா?
நான் விட ஐயோ
பூத்தாத்தா ஊத.
ஏய், பூத்து வேலை செய்யாத வீடு.
ஆ, அங்க போய் நிக்காத, எனக்கு திட்டி பத்துதுமா.
ஐயா
தூக்கி போனா பூத்து வேலை செய்யாத வீட்டான போனா திருச்சி உனக்கு பற்றாது.
நாயகா திட்டி பத்துதோ பாகாதுட்டாங்க எங்க அம்மா.
அந்த வீட்டுக்கு இருக்கிற திருஷ்டியே போய்
நான் போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
ம், அடுத்த வாரம் தூதிக்கணும், போய் தூதிக்கணும், தூதிக்கணும்.
என்னதா? சூரிய கிரகணம்.
ம், வெளியே வராத, எனக்கு தோசை தாங்கிடுமா.
ஆ ஐயா ஏண்டா
எங்க தலையே தான் தெரியல.
இல்ல நான் பாதி நான் வரப்பெல்லாம் இவன் எப்படி இருக்கணும்? ஏய் ஏய் சிரிக்காதடா. ஐயோ அம்மா.
நாயகா இல்ல, நாயகா இல்ல,
ஆ ஐயோ என் ராஜா. உங்க அம்மால உங்களுக்கு துணியை ஒழுங்கா போட சொல்லு. என்ன என்ன
உனக்கு போதாம அவன் மூஞ்சி பாரா. ஐயா நல்லா இருக்குதுங்க. அவன் மூஞ்சி பார்த்தா மூத்த மேன் உதயாந்துக்க மாட்டாங்க. அவள அவன் மூஞ்சா மூத்த மேன் உதயாந்துக்க மாட்டான்.
என் மூஞ்ச பார்த்து, என் மூஞ்ச பார்த்தா
நான் எவ்வளோ அழகா
ஏ போடா நீ உள்ள உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போ.
உள்ள பார்த்தா போக முடியாதே, போக முடியாது.
என்ன
நான் இவ்வளோ பார்த்தா உள்ள பார்த்தேன்.
எது உள்ளடா?
எதுவுதா
போட்டா உள்ள போடா.
பார்த்தா உள்ள அத்தே
அத்தியா?
எனக்கு போத்தா வந்தா.